அனைவருக்கும் வணக்கம். ஜி செவன் வேர்க்கடலை தோல் உரிக்கலான்ட்டு எடுத்துகிட்டு வந்தோம். முதல்லலாம் வந்து இதை ஏணி இருக்கும், அதில் ஏறி எடுத்துகிட்டு போயிட்டு மேலே கொட்டுற மாதிரி இருந்தது. இப்போ கீழே machine மாதிரி செட் பண்ணிட்டாங்க. அங்கே கீழே கொட்டினாலே அதை எடுத்துகிட்டு போயிட்டு மேலே கொட்டி இந்த ட்ரேயில் வந்து பயிர் மட்டும் தனியாக தோல் உரித்து வந்துடும். இது பார்த்திங்கன்னா நன்னி பயிரெலாம் வந்து தனியாக அந்த ஃபில்டரில் ஃபில்டர் ஆகி அடியில் தனியாக வந்துடும். கொஞ்சம் பெரிய பயிரெலாம் மட்டும் வந்து ஃப்ரண்ட்டில் கலெக்ட் ஆகிடும். அதை எடுத்து நம்ம மூட்டையில் கொட்டி வச்சுக்க வேண்டியது தான். அந்த மூட்டை வந்து வெயிட் போட்டு பார்த்தோம், கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு கிலோ வந்தது பயிராக. அங்கேயே வந்து எண்ணெய் ஆட்டுற machine இருந்தது, அதிலே வந்து போட்டாச்சு. அதில் எண்ணெய் ஓரளவுக்கு ரம்னதுக்கப்புறமா நம்ம கேன் வச்சுருந்தா அந்த கேனில் வந்து எடுத்து ஊற்றிடுவாங்க. ஊற்றிட்டு அதில் அதில் அடியில் இருக்க புண்ணாக்கை மறுபடியும் அந்த மிஷின்லேயே போட்டுருவாங்க. punnaku கொடுத்துருவாங்க நமக்கு. நம்ம வேணும்னா அங்கேயே கொடுத்துட்டா காசு கம்மி பண்ணிவிடுவாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம எடுத்துக்கிறதாலும் எடுத்துக்கலாம். நம்ம மாடு வச்சுருக்கிறதுனால punnaku நம்மளே எடுத்துகிட்டு வந்தாச்சு. கடைசியாக வெயிட் வச்சு பார்த்தோம், அது பார்த்திங்கன்னா பதினாலு லிட்டர் இருந்துச்சு. நன்றி.